திருப்பாடல்கள் பத்து நீதிக்காக வேண்டல் ஆண்டவரே ஏன் தொலையில் நிற்கின்றேன் தொல்லை மிகு நேரங்களில் ஏன் மறைந்து கொள்கின்றேன் பொல்லான் தம் இருமாப்பில் எளியோரை கொடுமைப்படுத்துகின்றன அவர்கள் வகுத்த சதி திட்டங்களில் அவர்களே அகப்பட்டுக் கொள்வார்களாக பொல்லா தம் தீய நாட்டங்களில் தற்பெருமை கொள்கின்றனர் பேராசையுடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர் பொள்ளார் சிறுக்கு உள்ளாதவராதலால் அவரை தேட அவர்கள் எண்ணமெல்லாம் கடவுள் இல்லை எம் வழிகள் என்றும் நிலைக்கும் என்பதை உம் தீர்ப்புகளோ மிக மேலானவை அவர்களின் அறிவுக்கு எட்டாதவை தம் பகைவர் அனைவரையும் பார்த்தும் அவர்கள் நகைக்கின்றனர் என்னை அசைக்க முடியாது தலைமுறையிலும் கேடு வராது என்று அவர்கள் அவர்களது வாய் சாபமும் கபடும் கொடுமையும் நிறைந்தது அவர்களது நாவின் அடியில் கேடும் தீங்கும் இருக்கின்றனர் ஊர்களில் அவர்கள் ஒளிந்து காத்திருக்கின்றனர் மறைவான இடங்களில் கொலை செய்கின்றனர் பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாய் இருக்கின்றனர் குகையில் இருக்கும் சிங்கம் போல அவர்கள் மறைவில் பதுங்கி இருக்கின்றனர் எளியோரை பிடிப்பதற்காகவே அவர்கள் பதுங்கி இருக்கின்றனர் தம் படையில் சிக்க வைத்து இழுத்து செல்கின்றனர் அவர்கள் எளியோரை நலிவுற செய்து நசுக்குகின்றன அவர்களது கொடிய வலிமையால் ஏழைகள் வீழ்த்தப்படுகின்றனர் இறைவன் மறந்து விட்டார் தம் முகத்தை மூடிக்கொண்டார் என்றுமே எம்மை பார்க்க மாட்டார் என்று பொல்லா தமக்குள் சொல்லிக் கொள்கின்றனர் ஆண்டவரை எழுந்திருளும் இறைவா உமது ஆற்றலை வெளிப்படுத்தும் எளியோரை மறந்து விடாதையும் பொள்ளார் கடவுளை புறக்கணிப்பதையே அவர் தம்மை விசாரணை செய்ய மாட்டார் என்று அவர்களை தமக்குள் சொல்லிக் கொள்வதே ஆனா உண்மையில் நீர் கவனிக்கின்றீ கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீ திரிக்கற்றவர் தம்மை உமிடம் ஒப்படைக்கின்றன அனாதைக்கு நீரே துணை பொள்ளார் மற்றும் தீயோர் கைகளை முறித்துவிடும் அவர்களது பொள்ளாங்கை தேடி கண்டுபிடித்து அகன்று விடுவர் ஆண்டவரை எளியோரின் விருப்பத்தை நீர் நிறைவேற்றுகின்றேன் அவர்கள் உள்ளத்திற்கு ஊக்கம் அளித்து அவர்களுக்கு செவி சாய்க்கின்றேன் நீர் அராதை எடுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் நீதி மண்ணின் மண்ணினின்றும் தோன்றிய மனிதர் இனியும் அவர்களை துன்புறுத்த மாட்டார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை